ஒரு வழியாக மாருதி இந்த டெசிஷன் எடுத்ததுக்கு உண்மையாலுமே மாருதி சுசுக்கியை பாராட்டியே தீரணும். ஏன்னா இப்போ ரீசெண்டாக லான்ச் ஆயிருந்துச்சுல மாருதி சுசுக்கியோட டிசைர். இந்த காரை லான்ச் பண்ணோன்னையும் நிறைய பேருக்கு இதோட டிசைன் பேட்டர்ன் வந்து ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப சூப்பரான ஒரு காராகவும் நம்ம மார்க்கெட்டில் லான்ச் பண்ணாங்க. மைலேஜ் அப்படின்னு பார்க்கும்போது 20+ வரைக்கும் சாலிடாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கம்பெனி தரப்புலேருந்து சொல்கிறாங்க. பட் நம்ம ரீசெண்ட் டைமில் வந்து டிசைரோட மைலேஜ் எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்கும்போது 18 to 20 அப்படிங்கிற மைலேஜ் தான் நிறைய பேர் வந்து கிளைம் பண்ணுறாங்க. இந்த கார் பார்த்தோம்னா பர்டிகுலராக நிறைய பேருக்கு ஃபேவரட்டான காராக இருக்குது. முக்கியமாக சொல்லணும்னா டாக்ஸி இண்டஸ்ட்ரியில் ரொம்பவுமே இது ஃபேமஸாக இருக்குது. ஸோ டாக்ஸிஸில் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா டிசைர் காரை வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்காகவே செப்பரேட்டடாக டூர் எஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்விஃப்ட் டிசைர், அதுக்கப்புறம் மற்ற நிறைய இதில் வந்து டூர் எஸ் அப்படிங்கிற மாடல்ஸை வந்து கொண்டு வராங்க. அந்த கார்கள் எல்லாமே அடங்கும் இதில். பட் இப்போ புதுசாக வந்திருக்க, அதாவது நியூ ஜென் டிசைர் அப்படிங்கிற கார் பார்த்தோம்னா 5 ஸ்டார் ரேட்டிங்கோட சூப்பரான ஒரு டிசைன் பேட்டர்னில் வந்திருக்கிறதுனால இது நிறைய பேர் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு. நிறைய பேர் கேட்ட கொஸ்டின் என்ன தெரியுமா? முக்கியமாக என் தம்பி கேட்ட கொஸ்டின் என்ன தெரியுமா? இந்த கார் சூப்பராக இருக்குது, ஆனால் இதை வந்து டாக்ஸியில் விட்டாங்கன்னா பார்க்குற எல்லாருக்கும் இது டாக்ஸி மைண்ட் செட்டில் தானே இருக்கும், இது வந்து ஒரு லக்ஸுரி கார் மாதிரியான ஒரு ஃபீல் வந்து வராதே அப்படிங்கிற மாதிரி தான் என் தம்பியும் சொல்லியிருந்தான். ஆக்சுவலாக அதை வந்து நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நானும் ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த காரை கண்டிப்பாக பார்த்தோம்னா அந்த டூரிஸ்ட் மாடலில் கொண்டு வரதுக்கு வாய்ப்பு கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இதை ஃபோக்கஸ் பண்ணது முழுக்க முழுக்க கஸ்டமர்ஸ்க்காக தான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை இதையும் கொண்டு வந்து டாக்ஸி இண்டஸ்ட்ரியில் கொண்டு வந்து கொடுத்தாங்கன்னா சத்தியமாக டிசைர் காருக்கான ஹோப் வந்து ரொம்பவுமே உடஞ்சு போயிடும். ஏன்னா செடான் மார்க்கெட்டில் மறுபடியும் பார்த்தோம்னா ஒரு ரீச் வந்து இந்த காரால் கிடைக்கும், ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நான் எதிர்பார்த்தேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு அப்டேட்டை தான் இப்போ மாருதி சுசுக்கியிலேருந்து வந்திருக்குது. ஸோ பழைய ஜென்ரேஷன் டிசைர் வரைக்கும் தான் டூரஸ்ல அவைலபிளாக இருக்கும். புது டிசைர் பார்த்தோம்னா டூரஸ் மாடலுக்கு வந்து நாங்கள் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்திருக்குது. ஸோ இந்த அனௌன்ஸ்மெண்ட் உண்மையிலுமே ஒரு நல்ல விஷயமாவே பார்க்கப்படுது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஹெசிடேட் பண்ணுவாங்க. இப்போ டொயோட்டோவில் இட்டியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கார் இருந்துச்சு, மகேந்திராவில் பார்த்தோம்னா லோகன் அப்படின்னு ஒரு கார் இருந்துச்சு. இந்த காரெல்லாம் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா டாடா இண்டிகா இருக்குது இல்லை, இந்த மாதிரியான கார்கள் வந்து நிறைய பேர் வந்து இந்த டைமில், அதாவது இந்த காரெல்லாம் சேலில் இருந்த டைமில் இதை ப்ரிஃபர் பண்ணவே இல்லை. என்ன ரீசன் அப்படின்னு கேட்டோம்னா கார் எவ்வளோ சூப்பராக இருந்தாலும் சரி, அந்த டாக்ஸி இண்டஸ்ட்ரிக்கு வந்து உள்ளே போயிருச்சுன்னா என்னடா நீ இந்த காரை வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்தோம்னா இந்த கார்களை அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது எவ்வளோ நல்ல காராக இருந்தாலும் சரி, இட்டியாஸ் காருக்கெல்லாம் என்ன குறைச்சல், சூப்பராக இருக்கும். ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கமர்ஷியல் இதில் வந்து நல்லா சேலான அளவுக்கு பீப்புளோட, அதாவது மக்களுக்கு கொடுத்த வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சேலை வந்து ஹிட் பண்ணலை. டிசைரையும் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டிசர்வ் பண்ணியிருக்க வேண்டியது சேல்ஸில். பட் ஏன் வந்து கம்மியாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த டூரிஸ்ட் மாடல்னால தான். ஏன்னா டாக்ஸி அதுக்கப்புறம் கேப் இந்த மாதிரி சர்வீசஸ்க்கு டிசைர் ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்கிறதுனால நிறைய பேர் இந்த வந்து டூரிஸ்ட் மாடல் வாங்குறதால நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, ஏன்னா காருங்கிறது நிறைய பேருக்கு வந்து ஒரு வெஹிக்கிள் அப்படிங்கிறத தாண்டி It's a prestige அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா ஒரு புது கார் வாங்குறதுங்கிறது ஒரு அசட் வாங்குற மாதிரி தான். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்க்கு ஒரு கேப் போய் வாங்கிட்டு வந்திருக்கியப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னால் கண்டிப்பாக உள்ளுக்குள்ள குத்தும்ல. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தினால தான் நிறைய கார்கள் பார்த்தீங்கன்னா டாக்ஸி சர்வீஸில் போன கார்கள் எதுவுமே நம்ம மார்க்கெட்டில் வந்து ஹிட் ஆகலை. ஸோ இதை புரிஞ்சுட்ட மாருதி சுசுகி இந்த மாதிரி ஒரு டெசிஷன் எடுத்தது உண்மையிலுமே வரவேற்கத்தக்க விஷயமா தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.